Hi friends, welcome to nithumithukitchen. குழந்தைங்களுக்கு சளி இருமல் இருக்கும்போது இந்த கோல்டன் மில்கை கொடுங்க. நம்ம கோல்டன் மில்க்குக்கு என்னெல்லாம் வேணும்னு பார்க்கலாம். இந்த மாதிரி 2 பீஸ் மஞ்சள், 4 பீஸ் சுக்கு, 4 பீஸ் சித்தரத்தை, 8 ஏலக்காய், 2 டீஸ்பூன் மிளகு. இந்த 5 பொருளையும் ஒரு இடிக்கல்லில் போட்டு நல்லா இடிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் மாதிரி அரைச்சி ஒரு சல்லடை போட்டு சலிச்சு ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. டெய்லியும் மில்கில் குழந்தைங்களுக்கு 2 பிஞ்ச் போட்டு கொடுங்க. இந்த மில்க் ஒரு சூப்பரான இம்யூனிட்டி பூஸ்டர். சளி இருமல் டைமில் குழந்தைங்களுக்கு கொடுங்க. இது ஒரு நேச்சுரலான ஹோம் ரெமெடி. 1/4 டம்ளர் வாட்டர் எடுத்துக்கோங்க. 3/4 டம்ளர் மில்க் எடுத்துக்கோங்க. 1 டம்ளர் கோல்டன் மில்க்குக்கு நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க இந்த பவுடர் எடுத்து 2 பிஞ்சு பவுடர் போட்டு நல்லா கொதிக்க வச்சு சுகர் போட்டு ஆற்றி கொடுத்துருங்க. நம்மளோட golden milk ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சளி இருமல் இருக்கும்போது உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. இது ஒரு நல்ல நேச்சுரலான home remedy. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் கொடுங்க. நித்து மித்து கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.